எழுத்தாளர் உத்ராவின் அறிவியல் கட்டுரை இன்னும் இன்னும் என்ன செய்யப் போகிறாய் ஜூன் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளியான சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி இருபதில் இடம்பெற்றுள்ளது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். தொழில்நுட்ப அறிவியல் பல விந்தைகளை செய்து காட்டுகிறது. மீள மீள செய்யப்படும் ஒரே மாதிரியான செயல்களை செய்யும் ரோபோக்கள் தொடங்கி வரவேற்பாளராக பணிபுரியும் பல ரோபோக்களை நாம் பார்த்து வருகிறோம். யூனிட்ரி என்ற நிறுவனம் உலகின் மிக வேகமான, சக்தி மிகுந்த, கடினமான நிலங்களிலும் திறமையாக செயல்படும் மனித robo H one humanoid robo H one வடிவமைத்திருக்கிறார்கள். நுண் அறுவை சிகிச்சைக்கு உதவி மைக்ரோ சர்ஜரி செய்யும் ரோபோவை சோனி நிறுவனம் வடிவமைத்துள்ளது. நுண் அறுவை சிகிச்சைகளில் துல்லியமாக செயல்படுதல் மிகவும் தேவையான ஒன்று. சோள கொண்டையில் இருக்கும் முத்துக்களின் மீது இருக்கும் மெல்லிய ஜவ்வு போன்ற படலத்தை சோனியின் ரோபோ மிக துல்லியமாக பிரித்து பின்னர் அறுவை சிகிச்சை நடந்த இடத்தையும் திறமையாக தையல் போட்டு இணைப்பதையும் காட்டும் காணொலியை பார்க்கும்போது ஆச்சரியத்தில் மூழ்கிவிடுவோம். மிகச்சிறிய திசுக்கள், இரத்த நாளங்கள், நரம்புகள் இவைகளில் அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர்களுக்கு உதவியாக சோனி நிறுவனம் நுண் அறுவை சிகிச்சை உதவி ரோபோ ஒன்றின் முன்மாதிரியை வெளியிட்டுள்ளது. அந்த ரோபோவில் என்னென்ன கருவிகள் உள்ளன? மிகச் சிறிதான தானியங்கி கருவி மாற்று அமைப்பு அதில் உள்ளது. இது சிகிச்சையின் போது ஏற்படக்கூடிய தடங்களையும் தாமதங்களையும் போக்குவதால் சிகிச்சையை சிறப்பாக செய்ய முடியும். மனித விரல்களின் நுனிகளைப் போல மென்மையாகவும் நுண்மையாகவும் இயங்கும் வண்ணம் எடை குறைந்த நுட்பமான ஒரு கட்டுப்பாட்டு கருவியும் இதில் உள்ளது. ஒன்று புள்ளி மூன்று மாதிரி நான்கு K O L E D micro display, one point three type four K O L E D micro display உள்ளதால் எந்த பகுதி சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதோ அதன் உயர் வரையறை படத்தை ஹை டெஃபினிஷன் இமேஜ் அறுவை சிகிச்சை நிபுணர்களால் துல்லியமாக பார்க்க முடிகிறது. மேலும் அறுவை சிகிச்சை கருவிகள் இயங்கும் விதத்தையும் கண்காணிக்க முடிகிறது. இந்த மைக்ரோ டிஸ்பிளேயில் அதிக எண்ணிக்கையில் படத்துணுக்குகள் pixels point six one inch திரையில் இடைவெளியின்றி அமைக்கப்பட்டுள்ளன.
மின்சக்தி மிக குறைந்த அளவில் பாயிண்ட் டூ வாட்ஸ் தான் தேவைப்படும். மாறுபாடு கான்ட்ராஸ்ட் ஒரு லட்சம் is to ஒன்று என்ற விகிதம். தொண்ணூற்றி ஆறு சதவீதம் சீரான தன்மை. இத்தகையதொரு அமைப்பு மருத்துவர் அணியும் தலை கருவிகளிலும் இராணுவத்தினருக்கு இரவு பணிகளிலும் மிகவும் பயனாகும். இந்த முன்மாதிரி எய்ச்சி ஏஐசிஹெச்ஐ மருத்துவ பல்கலையில் ஜப்பானில் பரிசோதிக்கப்பட்டது. இன்னமும் சீராக்க வேண்டிய செயல்கள் உள்ளன. தற்சமயம் விற்பனைக்கு இல்லை. ஆனால் சோனி நிறுவனம் நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள், இதை இன்னமும் மேம்படுத்துவோம். இதன் துல்லியமும் பயன்பாடும் உலகளாவிய நிலையில் மருத்துவத்துறை சந்தித்து வரும் குறைந்த மனித வளத்தை ஈடு செய்யும். உசாவி Mashable dot com forward slash video forward slash Sony hyphen robo hyphen microsurgery hyphen precision by Teodosia Dobrianova, May இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.